ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
நிறைந்த துப்பிதழ் தேனூரல் நேரென மறந்தரு தக்கன் ஆலால நேரென நெடும் சுருட்குழ ஜீமூத நேரென நெஞ்சின் மேலே மாமேரு நேரென மருங்கு நிஷ்கள ஆகாச நேரென நிதம்ப முக்கண பூணார நேரென நைந்து ஜீவன் ஜீவன் குறைந்திடப்படவாய் பாடியாதர் வழிந்தழைத்தனை மேல் வீழுமாலோடு குமண்டையிட்டுடை சோராவிடாயில மைந்து நாபி குடைந்திழை பொறு மாமாய வாழ்வரும் மடந்தைய குரு கோமாளமாகிய குரங்கை ஒத்துழவேனோ மனோலயம் என்று சேர்வேன். மறந்த சுக்ரீபமானீசன் வாசல் இருந்துழுத்தனியோராத தேதுஷு மனங்களித்திடலாமோ துரோகித முன்பு வாலி. மறந்த சுக்ரீபமானீசன் வாசல் இருந்துழுத்தனி ஓராத தேதுஷு மனங்களித்திடலாமோ துரோகித முன்பு வாலி. வாலிவதம் விக்ரம ஸ்ரீராமனான் நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையார் பார்ப்பலாகவம் என்று பேசி
வாலிவதம்
விக்ரம ஸ்ரீராமனா நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையார் பார்ப்பலாகவம் என்று பேசி தழை தனுமானோடு மார்கடல் அறம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்தெதிர் போராடு நாரணன் மைந்தனான அறந்தழை தனுமானோடு மார்கடல் அறம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்தெதிர் போராடு நாரணன் மைந்தனான அனங்கன் மைத்துன வேளே கலாபியின் விளங்கு செய்பதி வேலாயுத வியனலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. அனங்கன் மைத்துன வேளே கலாபியின் விளங்கு செய்பதி வேலாயுதா வியனலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. கோமாளமாகிய குரங்கை ஒத்துழல்வேனோ மனோலயம் என்று சேவே. அனங்கன் மைத்துன வேளே கலாபியின் விளங்கு செய்பதி வேலாயுதா வியனலங்கைய பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே.
நிறைந்த துப்பிதழ் தேனூரல் நேரென மரம் தரித்த கண் ஆலால நேரென நெடும் சுருள் குழல் ஜீமூத நேரென நெஞ்சின் மேலே நெருங்கு பொத்தன மாமேரு நேரென மருங்கு நிஷ்கள ஆகாச நேரென நிதம்பு முக்கணர் பூணார நேரென நைந்து ஜீவன் குறைந்திதப்பட வாய்ப்பாடி ஆதரவழிந்து அழைத்து அணைமேல் வீழ் மாலொடு குமண்டையிட்டு உடை சோரா விடாயில் அமைந்து நாபி குடைந்து இளைப்புறு மாமாய வாழ்வருள் மடந்தையர்க்கு ஒரு கோமாளமாகிய குரங்கை ஒத்து உழல்வேனோ மனோலயம் என்று சேர்வேன். களைப்பை தருகின்ற பெரிய மாய வாழ்க்கையை தருகின்ற பொது மாதர்கள் பால் ஒப்பற்ற மகிழ்ச்சியை கொள்ளுகின்ற குரங்கை போன்று திரிவேனோ மனமொடுக்கம் என்று அடைவேன். மறந்த சுக்ரீப மானீசன் வாசலில் இருந்து உலுத்த நீ ஓராததேது சொல், மனம் கழித்திடலாமோ துரோகித முன்பு வாலி. தான் சொன்ன சொல்லை மறந்து போன சுக்ரீவன் என்னும் மகா நீச்சன் இழிந்தோனுடைய இருப்பிடத்தில் வாசலில் நின்று, ஏ லுத்தனே, லோபியே, பேராசை உள்ளவனே, நீ தெளிவு அடையாததற்கு, நீ உணர்ச்சி பெறாதிருப்பதற்கு ஏது காரணம்? என்ன சொல்? கள்ளுண்டு மனம் களிப்புறுதல் நியாயமா? உன் செய்கை துரோகிதம், பாதகமாகும்.
முன்பு வாலி வதம் செய் விக்கிரம சீராமன் நான் நிலமறிந்ததிச்சரம் ஓஹோ கெடாதினி வரும்படி குறையாய்ப்பார் பலாகவம் என்று பேசி. முன்பு வாலியை வதம் செய்து அழித்த பராக்கிரம ஸ்ரீராமன் நான் நிலம் உலகெல்லாம் அறியும் இச்சரம் இந்த என்னுடைய அம்பை ஓஹோ கெட்டுப்போக வேண்டாம், இனியேனும் தாமதிக்காது வரும்படி போய் சொல் பார்ப்பாயாக. பல போர்களில் விளைவை என்றெல்லாம் லக்குமணர் மூலமாக சுக்ரீவனுக்கு சொல்லி அனுப்பி பேசி அறம் தழைத்து அனுமானோடு மா கடல் வரம் படைத்ததின் மேலேறி ராவணன் அரண் குலைத்து எதிர் போராடு நாரணன் மைந்தனான தர்ம நெறி விளங்கும் அனுமாரோடு சென்று பெரிய கடலை அணையிட்டு அடைத்து அந்த அணை மீது போய் ராவணனுடைய கோட்டைகளை அழித்து எதிர்த்து போர் செய்த நாராயணமூர்த்தியின் குமாரனான அனங்கன் மைத்துன வேளே கலாபியின் விலங்கு செய்ப்பதி வேலாயுதா வியன் நலங்கயப்பதி வாழ்வான தேவர்கள் தம்பிரானே. மன்மதனுக்கு மைத்துனனாம் வேளே மயில் மீது விளங்கும் வயலூர் வேலாயுத பெருமாளே, சிறப்பும் நலமும் கொண்ட ஆனைக்கா என்னும் பதியில் வாழ்வு கொண்ட தம்பிரானே, தேவர்கள் தம்பிரானே, குரங்கைப் போன்று திரியும் நான் மன ஒடுக்கம் என்று அடைவேன்.
சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். நிறைந்ததுப்பிதழ் என துவங்கும் திருஆனைக்கா திருப்புகழ் கேட்டோம். ராமர் மழைக்காலத்தில் பிரஸ்ரவண மலையில் தங்கி பொறுமையோடு காத்திருக்கிறார். கார்காலம் கழிந்ததும் சேனையுடன் வந்து உதவுகிறேன் என்று சுக்ரீவன் ஸ்ரீராமருக்கு வாக்கு தத்தம் செய்திருந்தான். தான் சொன்ன பேச்சை மறந்து கள் உண்டு சுக்ரீவன் காலம் கழித்தான். ஸ்ரீராமர் கோபம் கொண்டு லக்ஷ்மணரை நோக்கி, சுக்ரீவன் சொன்ன எல்லையை கடந்து தூங்குகிறான், இன்னும் அவன் வரக்கானோம், தர்மநெறி மறந்து விட்டான், வாழ்வில் மயங்குகிறான், நீ அவனிடம் போய் அவன் உள்ளத்தை அறிந்து வா, தர்மத்தை நிலைநிறுத்த நான் எடுத்த வில்லுண்டு அம்பு உண்டு காலனும் உண்டு என்று சொல், வானர பேரே மாண்டு போம் என்று சொல் என்று கூறி அனுப்பினார். இது குறித்து கம்பர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அன்ன காலம் அகலும் அளவினில் முன்னே வீரன் இளவலை மொயம்பினோய் சொன்ன எல்லையின் ஊங்கினும் தூங்கிய மன்னன் மந்திரன் என் செய்தவாறு அரோம். வெம்பு கண்டகர் வெண்புக வேறறுத்து இம்பர் நல்லறம் செய்ய எடுத்த கொம்பும் உண்டு அரும் கூற்றமும் உண்டு உங்கள் அம்பும் உண்டு என்று சொல் நம்மானையே. கம்பர் சொன்ன இதே வார்த்தைகளை தற்பொழுது பாடிய திருப்புகழிலே ஸ்ரீ அருணகிரிநாத பெருமானும் கையாண்டிருக்கிறார். மறந்த சுக்ரீவ மானீசன் வாசலில் இருந்து உளுத்த நீ ஒராதது ஏது சொல், மனம் கழித்திடலாமோ துரோகித முன்பு வாலி வதம் செய் விக்கிரம ஸ்ரீராமன் நான் நிலம் அறிந்தது இச்சரம் ஓஹோ கெடாதி இனி வரும்படிக்கு உரையாய் பார்ப்பல ஆகவும் என்று பேசி அறம் தழைத்த அனுமானோடு என்ற வரிகளிலே பாடுகிறார்.
லக்ஷ்மணர் அவனை கொன்று விடுகிறேன் என்று கோபப்படும் பொழுது, அன்று நமக்கு யாரும் இல்லை என்ற நிலைமையிலே நானும் நீயும் நண்பர்கள், உன் கஷ்டம் என் கஷ்டம் என்று சுக்ரீவன் சொன்னது ஆறுதலாய் இருந்ததே, அதை நினைத்து கோபத்தை விடு, சொன்னால் வழிக்கு வருவான், கொன்று விடாதே என்று சொல்லி அனுப்புகிறார் ராமர். லக்ஷ்மணன் வில்லேந்தி வெகுண்டு வருவதைக் கண்டு வானரர்கள் அங்கதனுக்கு செய்தி சொல்லுகிறார்கள். கண்ட வானராம் காலனை கண்டபோல் மண்டி ஓடின வாலி மகற்கு அமர் கொண்ட சீற்றத்து இளையோன் குறுகினான் சண்ட வேகத்தினால் என்று சாற்றலும். அங்கதன் சுக்ரீவனை எழுப்புகிறான். எந்தை கேள் அவ்விராமர்க்கு இளையவன் சிந்தையுள் நெடும் சீற்றம் திருமுகம் தந்தளிப்ப தடுப்பாரும் வேகத்தான் வந்தனன் உம் மனக்கருத்து யாது என்றான். லக்ஷ்மணர் கோபமாக வருவதை பார்த்த வானரர்கள் நகர வாயிலை அடைத்து கல்லடுக்கி போருக்கு சித்தமாகிறார்கள். கோளூரு தற்கரிய குரக்கினும் நீள் எழுத்தொடரும் நெடுவாயிலை தாழ் உறுத்தி தடவரை தந்தன மூளுருத்தி அடுக்கின மொயம்பினால். அதை கண்ட லக்ஷ்மணன் சினத்தோடு கதவை உதைக்கிறார். காக்கவோ கருத்து என்று கதத்தினால் பூக்க மூரல் புரவலர் புங்கவன் தாக்கணங்கு உரை தாமரை தாளினால் நோக்கினான் அக்கதவினை நொய்தினன். அங்கதனும் ஹனுமனும் சுக்ரீவனிடம் சொல்ல சுக்ரீவன் எழுந்து வருகிறான். சுண்ணமும் தூசும் வீசி சூழகத் தொடி கைமாதர் கண்ணகன் கவரி கற்றை கால் உர தலைவிண் திங்கள் விண் உர வளர்ந்தது என்ன வெண்குடை விளங்க வீர விண்வில் கரத்தான் முன்னர் கவிக்குலத்து அரசன் வந்தான். சுக்ரீவனை கண்டவுடன் எழுந்த சீற்றத்தை லக்ஷ்மணன் ஆற்றிக் கொள்ளுகிறான். தோற்றிய அரிக்குலத்து அரசை தோன்றலும் ஏற்று எதிர்நோக்கினன் எழுந்தது அவ்வழிச் சீற்றம் அங்கு அதுதனை தெளிந்த சிந்தையால் ஆற்றினன் தருமத்தின் அமைதி உண்ணுவான். லக்ஷ்மணன் செய்நின்று மறந்தால் பிராயச்சித்தமே கிடையாது, வாலி போன வழிக்கதவை இன்னும் மூடவில்லை என்று எச்சரிக்கிறான். தாரை, வானரப்படை இல்லாமல் ராவணனின் ராட்சசப்படையை ஜெயிக்க முடியாது, வானரப்படை வந்து கொண்டிருக்கிறது, அதுதான் தாமதம் என்று சொல்லுகிறாள். சுக்ரீவன், அதெல்லாம் இல்லை, மகாவீரரான ராமருக்கு ஒரு உதவியும் வேண்டாம், என் படை ஒரு அலங்காரம் தான், அடிமை அறியாமல் செய்த பிழையை பொறுத்துக்கொள் என்று சொல்லவே லக்ஷ்மணன் கோபத்தை விட்டு, நான் பேசினதையும் மனதில் வைத்துக் கொள்ளாதே, என் அண்ணா படும் கஷ்டத்தை பார்த்து சிறிது சொல்லிவிட்டேன், வந்து அவரை சமாதானம் செய் என்று ராமரிடம் அழைத்து செல்கிறார். சுக்ரீவன் ராமரிடம் வந்து விழுந்து வணங்கி தரையில் உட்காருகிறான். அதற்குள் வானர சேனை வந்து சேரவே ராமர் சுக்ரீவனின் பிழையை மன்னித்து மறந்து அவனை போற்றுகிறார். சுக்ரீவன் ராமரிடம், இது உன் படை, உத்தரவு கொடுங்கள் என்று சொன்னாலும் ராமர், என் தேவை என்ன என்று உனக்குத்தான் நன்றாக தெரியும், அதனால் நீயே அவர்களுக்கு உத்தரவு கொடு என்கின்றார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். முகராமார்ப்பணமஸ்து.